ஹாய் வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் கொட்டாரக்கரை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா புத்தூர் அப்படிங்கக்கூடிய ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அழகான தலையத்து கிடையாது நம்ம கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு காலேஜை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு தலையத்து கிடையாது நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணனும் அண்ணனோட மகளும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு மேலே இன்ட்ரெஸ்டால் வந்து மாடுகள் நம்மகிட்ட வாங்கியிருந்தாங்க. அவங்க மகன் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. அதையும் நம்மகிட்ட சந்தோஷமாக சொல்லி நம்மகிட்ட நல்ல முறையாக மாடு எடுத்திருந்தாங்க. ரெண்டுமே அழகான தலையத்து கிடேரி தான், சூப்பரான கிடேரி. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அண்ணன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் வந்து 20 மாடு வச்சுருக்காங்க. அவங்க வந்து பெரிய பண்ணை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே மாடுகள் வந்து வாங்கி கொடுத்தது யாருன்னு பார்த்திங்கன்னா முத்தண்ணன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ மாடு அவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அண்ணனுக்கு வந்து ஊர் வந்து பார்த்திங்கன்னா புளியங்குடி. புளியங்குடியில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து கிட்டத்தட்ட பெரிய மாடாக நல்ல மாடாக தான் எடுத்து கொடுக்கணும்னு நம்ம பண்ணைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அண்ணன் விருப்பப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஃபோனில் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பெரிய மாடாக நம்மகிட்ட தலையத்து கிடேரி வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தலையத்து கிடேரியை வாங்கிட்டு திரும்பவும் மெனக்கெட்டு கேரளாவில் இருந்து திரும்பவும் வண்டி போட்டு நம்மகிட்ட வந்து தலையத்து கிடேரி இன்னொரு கிடேரியை வந்து வாங்குறதுக்காக மெனக்கெட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு கிடேரியை செலக்ட் பண்ணி சூப்பராக வாங்கியிருந்தாங்க. ஒன்று தலையத்து கிடேரியில் ரெண்டு பல்லு ரைட் சைடில் நிற்கக்கூடிய மாடு, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு. ரெண்டுமே தலையத்தில் அருமையான மாடு. கிட்டத்தட்ட முத்தண்ணனோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா நீங்கள் வந்து கேரளா கஸ்டமர் யாராக இருந்தாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நம்பர் வந்து நம்மகிட்ட உண்டு. ஏன்னா அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் நல்ல மாடுகள் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து ஏதோ சம்சாரிக்கையிலையோ இல்லை நம்மளை மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம வளர்க்குற மாதிரி ஆட்கள்கிட்டயோ வந்து அவங்க வந்து அழகாக வாங்கி கொடுப்பாங்க. அதுமாதிரி மாடுகள் செலக்ட் பண்ண விதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே முத்தண்ணன் செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாப்புல. எனக்கு ஃபோன் அடித்து அண்ணன் இந்த மாதிரி தான் மாடு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியான மாடுகள் நம்ம அண்ணன்ட்ட எடுத்து கொடுத்துட்டோம். ஒரு மாடுகள் நம்ம வீட்டிலே கிட்டத்தட்ட 3 மாதமாக வளர்ந்த மாடு தான். அது வந்து எல்லாத்துக்குமே இந்த மாடை வந்து வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா மாடுமே நம்ம மாடுகள் பொறுத்தவரையில் தீவன முறைகள், தண்ணி முறைகள், வெயில் தாங்கக்கூடிய தன்மைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய மாடை தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இதே மாதிரி நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் ரெட்டை முதுகோடு இருக்கக்கூடிய மாடை அவங்க வந்து விரும்பி எடுத்துருக்கிறதுக்கு எதுக்குன்னா ஒரு 10 வருஷ காலங்களில் பண்ணைகளில் மாடுகளை மாற்ற வேண்டாம் அப்படிங்கக்கூடிய கணக்காக தான் இந்த மாதிரி நல்ல பெருங்கூட்டான மாடுகள் எடுத்திருக்காங்க. வீடியோஸில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியலை. ஆனால் ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாடுகள். தலையத்துக்கிடையில் இந்த மாதிரி மாடுகளை பெரும்பாலுமே நம்ம ஏரியாவில் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஆனால் கேரளாவில் நிறைய பேர் விரும்புவாங்க. அதே மாதிரி 10 வருஷ காலங்களுக்கு கவலைப்படக்கூடாதுன்னு தான் தலையத்து கிடேரியை எடுத்திருக்காங்க. ஆனாலும் இந்த தலையத்து கிடேரி தலையத்திலே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டரு 15 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய தலையத்து கிடேரிக. ரெண்டுமே நல்ல காம்போலத்தோட நல்ல மடித்தோரணையோடு இருக்குது. ரைட்.